விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் பிரச்சனையில் இரு சமுதாயத்திற்கு இடையே குளிர்காயும் இரண்டு அமைச்சர்கள். மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சாத்தூரில் புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி பேட்டி.
நாம் என்ன அறிவிக்கிறோமோ அதன்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஏன்னா உங்க மேல இருக்கிற காரணத்தை சொல்றேன். ஏன்னா பல வழிகளில் நீங்க போறீங்க, பல முன்னாடி போறீங்க, அப்ப எங்களுடைய சக்தி வேஸ்டா போகுது. சொல்ல புரியுதா? அதனால வந்து அது வேஸ்டா போகுது. அதனால நீங்க வந்து கரெக்டா இருக்கிற கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஓகே, நீங்க சின்ன போராட்டம் நீங்க படையெடுக்கிறதுனால சக்சஸ் ஆக முடியாது. இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற அத்தனை சாத்தூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவேந்திர வேளாளர்களையும் ஒன்றுபடுத்தினா தான் சக்சஸ் ஆகும். அது நீங்க போய் கேட்கறது, நம்ம கட்சி தலையிட்டா தான் சாத்தியம். சொல்ல புரியுதா? கட்சி தலையிடாம எல்லாம் நீங்க வந்து பண்ண முடியாது. இல்லைன்னா 10 பேர் 20 பேர் ஒரு நாள் முறையீடு பண்ணுவாங்க, ஒவ்வொரு தாண்டி போக முடியாது. அதனால ஒட்டுமொத்தமாக நாங்கள் என்ன இருக்கன்குடி, நாங்கள் வந்து இது இருக்கன்குடியினுடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளர்களுடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நீங்கள் வந்து எனக்கு வந்து ரிட்டனாக கொடுக்கணும். எல்லாருடைய கையெழுத்தும் போலி கையெழுத்து இல்லாமல் பேர் எழுதி ஆதாரோடு எழுதி எனக்கு கை கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் இது பெரிய போராட்டம் நடத்தாமல் சின்ன போராட்டத்து மூலமாக இது முடியாது. ஆனா ஒரு ஊருக்காக உங்களை வந்து திரட்டணும்னு நினைக்கிறாங்க, அப்படித்தானே? அந்த கடையை ஏலத்தை விட்டாச்சுன்னா நீங்க காலையில் என்ன பண்ணணும்? காலையில் என்ன பண்ணணும்? இல்லை பார்க்க முடியாதுங்கிற போது நீங்க முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், ஆட்சியில் யார் இருக்கிறது? கடந்த தேர்தலில் ஓட்டு வாங்கிட்டு போனார்ல கே கே சார், வந்தாரா வரலையா? வரவே இல்லை, இங்க வரவே இல்லை. இல்ல, உங்க ஓட்டு போட்டீங்களா இல்லையா? அதான் ஓட்டு வாங்குறீங்க, வாங்குனாங்க. அங்க வந்து மிஸ்டேக், அங்க இல்ல சரி, இல்ல. அதுக்கெல்லாம் காரணம் தேர்தல் நேரத்துல நம்ம 300க்கும் 500க்கும் ஓட்ட போட்டோம். 500 ரூபாய்க்கு ஓட்டு நோட்டை கொடுத்தா ஓட்டு போட்டா இப்ப எப்படி நம்முடைய உரிமை பாதுகாக்க முடியும்? இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய ஊரு. நாங்க இந்த கோயில் பிரச்சனையை வந்து தீர்க்காம நாங்க வந்து யாருக்கும் உள்ளே விட மாட்டோம் முடியாது. தடுக்கல் நீங்க. நான் காசு 4 பேர் வந்து 2000 ரூபாய் கொண்டு வீட்டுல போட்டா நம்ம ஓட்டு போட்டுனா அப்புறம் எப்படி நம்மளுக்கு வந்து பிரச்சனை தீரும்? அதனால அந்த முதல்ல வந்து காசு பணத்துக்கு ஓட்டு போடுறது, 2 பேர் திமுக காரங்க இருக்கிறது, 2 பேர் அண்ணா திமுக, 2 பேர் பிஜேபி, 2 பேர் இன்னொரு கட்சியா இருக்கிறது, இன்னொரு ஜான் பாண்டியன், இன்னொரு பசும்பொன் பாண்டியன், 100 அமைப்பு வச்சிருந்தீங்கன்னா என்னைக்கு இந்த பிரச்சனை வரும்? அப்ப ஒண்ணு சேர்ந்து நாங்க என்ன செய்யறது? அதனால ஒரே போடக்கூடாது. நாங்க பேட்டி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அது நாளைக்கு என்ன ரியாக்ஷன் தெரியும். அவன் போடுறான்னு இல்லையா தெரியாது, போட்டாலும் சரி போடலையும் சரி. இது வந்து இந்த 58 கிராமத்தை ஆர்கனைஸ் பண்ணி.